இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். காயப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும், ஆறுதலோடு இருக்கக்கூடிய நபர்களை காயப்படுத்தவும் இந்த நாளுடைய நற்செய்தி அழைப்பு விடுக்கின்றது. மகாயான பிட்சுக்கள் இன்று வரையில் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான கதை. புத்தர் இறந்து மோட்ச வாசலுக்கு சென்றாராம். அங்கு மோட்சத்திற்குள் செல்லாமல் மோட்ச வாசலிலே காத்து கிடக்கின்றார். மோட்ச வாசலில் இருக்கக்கூடிய, சொர்க்க வாசலில் காத்து கொண்டிருக்கக்கூடிய காவலர், ஐயா புத்தா, உங்களுக்காக மோட்சத்தில் இடம் ஏற்பாடு தயாராக இருக்கின்றது, உள்ளே வாருங்கள் என்று. அப்போது புத்தர் கூறினாராம், இதோ கடைசி நபர் மோட்சத்துக்கு வரும் வரையில் நான் காத்திருப்பேன். கடைசியாக வரக்கூடிய நபர் நானாக இருப்பேன் என்று கூறினாராம். யார் ஒருவர் கடைசி வரையில் மோட்சத்திற்கு வருகிறாரோ அதற்கு பிறகுதான் நான் மோட்சத்திற்குள் வருவேன், அதுவரையில் நான் மோட்ச வாசலில் காத்திருப்பேன் என்று கூறினாராம். மகாயான துறவிகள் புத்தர் மோட்ச வாசலில் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் அவருடைய தலையான விசுவாசம். இன்றைய நாளில இரண்டு பிரிவினரை நாம் பார்க்கின்றோம். ஒன்று வரி தண்டுபவர்கள் பாவிகள், இன்னொன்று சதுசேயர்கள் பரிசேயர்கள். பாவிகளோடு சேர்ந்து உண்ணலாமா, அல்லது பாவிகளோடும் பலவீனம் உள்ளவர்களோடும் நாம் பேசலாமா என்ற பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில ஆண்டவர் என்று ஒருபடி மேலாக சென்று அவர் பாவிகளையும் வரி தண்டுபவர்களையும் இந்த சமுதாயத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய நபர்களோடு அவர் உண்ணுவதும் அவர் பேசுவதும் அவருடைய இல்லத்திற்கு சென்று விருந்து உண்பதுமாய் நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த மனித நேயத்தோடு வாழ்ந்தவர்தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து. இங்கு அருமையான மூன்று உதாரணங்களை ஆண்டவர் இந்த நாளுடைய நற்செய்தியில கூறுகிறார். 100 ஆடுகளில் ஒரு ஆடு தொலைந்து விட்டால் நீ என்ன செய்வாய்? பாலை நிலத்தில் 99 ஆடுகளையும் விட்டுவிட்டு அந்த காணாமல் போன ஆட்டை கண்டுபிடித்து வீடு திரும்பிய பிறகு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி இருக்கின்றதே, அது ஒரு மட்டில்லா மகிழ்ச்சி என்று கூறுகிறார். ஒரு திராக்மா, ஒரு ஏழையினுடைய வீட்டில் ஒரு திராக்மா தொலைந்து போய்விட்டாலும் அதை கண்டுபிடித்து அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி இருக்கின்றதே, ஒரு மாபெரும் மகிழ்ச்சி என்று ஆண்டவர் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில காணாமல் போனதை கண்டுபிடித்து அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி மட்டில்லா மகிழ்ச்சி என்றால் அது மிகையாகாது. இன்று நம்முடைய குடும்பத்தில் 2 குழந்தைகள், ஏன் 3 குழந்தைகள் என்பது அதிகபட்சம். கண்டிப்பாக இந்த 2 அல்லது 3 குழந்தைகளில் ஒரு குழந்தை உடல் அளவுல, மன அளவுல அல்லது தன்னுடைய படிப்பளவுல ஏதோ ஒரு விதத்தில் பலவீனமாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த பலவீனம் கொண்ட குழந்தைகளுக்குத்தான் பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்துவார்கள். ஒருவேளை உடல் ரீதியாக இருக்கலாம், மன ரீதியாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு சில செயல்கள் வழியாக ஊதாரி குழந்தையாக கூட இருக்கலாம். அந்த குழந்தையின் மேல் தாயும் தகப்பனும் அதிகமான பற்று கொண்டவர்களாகத்தான் அன்றாட வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். நல்ல குழந்தையை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஆனால் தீய செயலிலும் அல்லது இந்த பலவீனம் கொண்ட குழந்தையைத்தான் அவர்கள் அதிக அக்கறையும் கவனமும், அந்த குழந்தைக்காகத்தான் தன்னுடைய உழைப்பையும் வியர்வையும் இரத்தத்தையும் தன்னுடைய பென்ஷனையும் தன்னுடைய பணத்தையும் செலவு செய்யக்கூடிய அன்றாட குடும்ப சூழ்நிலையை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். 2 பிள்ளைகள் இருந்தாலும் அந்த 2 குழந்தைகளுக்கு மத்தியில ஒரு குழந்தையை அதிகமாக நேசிக்கக்கூடிய பெற்றோரும் இன்னொரு குழந்தையை பரவாயில்லை என்று கண்டுகொள்ளாத பெற்றோரையும் நாம் எத்தனையோ குடும்பங்களில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவர் என்ன கூறுகிறார்? வரி தண்டுபவர்களையும் பாவிகளையும் நேசிக்க வேண்டும். நாம் ஒருபோதும் அவர்களை புறந்தள்ளக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையில ஒருபோதும் இவர் பாவி, அவர் இவர் கீழ்த்தரமானவர், இவர் கீழானவர் அல்லது மேலானவர் என்ற பாகுபாடு அற்ற நல்ல சமத்துவ சமூகத்தை உருவாக்கக்கூடிய மகனாக மகளாக வாழ ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, காணாமல் போன ஆட்டை போலதான் நாங்களும் ஒரு சில நேரங்களில் காணாமல் போய்விட்டோம்.
அல்லது எங்கள் குடும்பத்தில் ஒரு சில நபர்கள் காணாமல் போய் விடுகிறார்கள். பலதரப்பட்ட சூழ்நிலையில பணத்தினால, உறவுனால, அல்லது பொருளாதார சிக்கல்னால, அல்லது பேராசையினால எத்தனையோ நபர்கள் இப்படித்தான் அங்கும் இங்குமாக சென்று ஏதோ அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த அருமையான வசனம் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கின்றது. அப்பா, நாங்களும் அப்படிப்பட்ட பரிவும் இரக்கம் கொண்ட நபர்களாக உம்மை போல அந்த தெய்வீக குணம் கொண்டவர்களாய் என்று வாழ எங்கள் குடும்பத்துல ஒரு சில நபர்கள் ஒரு சில தவறுகளால, ஒரு சில பாவத்தினால, ஒரு சில பலவீனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் நாங்கள் அடையாளம் கொண்டு அவர்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய, முகவரி கொடுக்கக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.